ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அரவெனும் ராகு ஐயனே போற்றி, கரவாது அருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள் புரி அனைத்திலும் வெற்றி ராகுக்கனியே ரம்மியா போற்றி, கேதுத்தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாபம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகளின்றி கேதுத்தேவே கேண்மையாய் ரட்சி. அன்பார்ந்த எங்களுடைய NavagrahaNiyathi தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேதசிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது NavagrahaNiyathi தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதினாறாம் நாள் சனிக்கிழமை அன்று ராகு பகவானாகப்பட்டவர் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும், கேது பகவானாகப்பட்டவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகிறார். இதுக்கு பேர் ராகு கேது பயிற்சின்னு பேர். ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா இந்த ராகுவும் கேதுவும் ஒரு ராசியை விட்டு பயிற்சி ஆவாங்க. அதாவது நவக்கிரகங்கள்ல மற்ற ஒம்பது கிரக மற்ற எட்டு ஏழு கிரகங்களுக்குமே சொந்த வீடுகள் அப்படிங்கிறது உண்டு. இந்த ராகு கேதுகளுக்கு மட்டும் சொந்த வீடுங்கிறது கிடையாது. இப்போ பயிற்சியாக இந்த ஒன்றரை வருஷம் எங்கே வந்து உட்கார்றாங்களோ அது அவங்களுக்கு சொந்த வீடு. இப்போ ராகுக்கு வந்து கும்பராசி சொந்த வீடு இந்த ஒன்றரை வருஷத்துக்கு, கேது பகவானுக்கு சிம்ம ராசிங்கிறது இந்த ஒன்றரை வருஷத்துக்கு சொந்த வீடு. இப்போ அதில் இருந்து கொண்டு மற்ற பன்னெண்டு ராசிகளுக்கும் என்ன நன்மை தீமைகளை செய்யப்போகிறாருங்கிறத இதில் பார்க்குறோம். பொதுவாக இந்த ராகு கேது அப்படிங்கிறது வந்து ஒரு சாயா கிரகம், நிழல் கிரகம், சர்ப்ப கிரகம் சொல்லுவாங்க. அதாவது ஏழு கிரகங்கள் தான் முதல்ல நவகிரகங்கள் இருந்தது. இவங்க சிவபெருமான் பாற்கடலை கடையும் பொழுது அந்த அமிர்தத்துக்காக வேண்டி வேஷம் போட்டுன்னு தேவர்களோட தேவர்களாக வந்து ஐக்கியமாயிடுறாங்க. அதை சந்திர பகவான் கண்டுபிடிச்சி இவங்க ரெண்டு பேரையும் தனியாக நிறுத்தி சிவனுக்கு முன்னாடி நிறுத்தினோடனே சிவபெருமான் சரி நீங்கள் வந்து தனியாக தெரியணும் எப்போவுமே எல்லாத்துக்குமே இந்த மாதிரி வேலை பண்ணதுனால அப்படிங்கிறதுனால ஒருத்தருக்கு வந்து இந்த பாம்பினுடைய சரீரம், ராகு பகவானுக்கு பாம்பினுடைய தேகத்தையும் உடலையும் கொடுக்குறார். கேது பகவானுக்கு சர்ப்பத்தினுடைய சிரசு, பாம்பினுடைய தலையும் கொடுத்து தனியாக பிரித்து வச்சிடுறார். சரி நீங்கள் இந்த மாதிரி மறுபடியும் அசுரர் குலத்துக்குள்ளேயே போனால் பிரச்சனை வரும், தேவர்களுடைய நவகிரகத்திலோடைய ஒன்றா ஏழா எட்டாவது கிரகமாகவும் ஒன்பதாவது கிரகமாக இருந்து எல்லாருக்கும் மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு அனுப்பிச்சு வைக்கிறார். ஆனால் ராகு யோகக்காரகன், கேது மோட்சக்காரகன். அப்போ இந்த யோகத்தையும் மோட்சத்தையும் கொடுக்கக்கூடியவர் நவகிரகத்தில் இந்த ராகுவும் கேது விளங்குறாங்க. இருந்தாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் இந்த ரெண்டு பேரும் ஒரு ராசிக்கு ஒட்டுக்கா நல்லது பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கடினம்.
ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த பன்னெண்டு ராசியில் ராகு ஒருத்தருக்கு நல்லது பண்ணால் கேது வந்து ஒருத்தருக்கு தீமை தான் செய்வார். கேது நல்லது பண்ணால் ராகு தீமை செய்வார். அல்லது ரெண்டு சேர்ந்து கெட்டது பண்ணால், ஏன்னா ரெண்டுமே விஷக்கிரகங்கள். அப்போது இதில் வந்து ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குதுங்கிறத நான் மென்ஷன் பண்ணேன் சொன்னேன். அப்போ இந்த ராகு கேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கும். அது வரைக்கும் ஏதோ ஒரு ராசிக்கு ஒரு கிரகம் நல்லது பண்ணால் ஒன்று கெட்டது தான் பண்ணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு நல்லா இருக்கா, இந்த ரெண்டுமே நமக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறதுக்கு நாம் ஒரு முறை நம்ம சொந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்து நம்ம ஜாதகத்தில் ராகு கேதுவும் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சினால் மட்டுமே இந்த ராகு கேது பயிற்சி முழுமையான பலனை நம்ம அனுபவிக்க முடியும். அதற்கு நேயர்கள் தங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய தொலைபேசி அலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் இந்த எண்ணிற்கு தாராளமாக அனுப்பிச்சு வச்சு இந்த ராகு கேது பயிற்சி மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா எந்த வருஷமும் இல்லாமல் ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்காத இப்படி அமையும். இந்த ஆண்டு சனி பயிற்சி நடக்குது, குரு பயிற்சி நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குது. நாலு பயிற்சிகளும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஜாதகக்காரர்களுக்கும் எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது போக இந்த ராகு கேது பயிற்சி இப்போ இந்த பன்னெண்டு ராசிக்கு என்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத புலிப்பாணி சித்தர், பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தன்னுடைய பாடல்களில் எழுதி வச்சுட்டு போனதை விளக்க முறையாக எடுத்து உங்களுக்கு நான் இப்போ தர இருக்கிறேன். அதனால் இந்த பதிவை பார்த்துட்டு மேலும் விவரங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இது போன்ற நல்ல தகவல்களையும் நல்ல ஆன்மீக விஷயங்களையும் ஜோதிட விஷயங்களையும் அடிக்கடி நாங்கள் எங்களுடைய நவகிரக நீதி தொலைக்காட்சியில் நாங்கள் பதிவிடுவோம். அதனால் நீங்கள் அதை வந்து நீங்கள் மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சியை பகிரவும் கேட்டுக்கொண்டு தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலங்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய விசாகம் அனுஷம் கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வருகிற இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று ராகு பகவான் கும்பம் ராசிக்கும், அதாவது மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு வர்றார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்மத்துக்கு போறார். இதுக்கு பேர் ராகு கேது பயிற்சின்னு பேர். இந்த பயிற்சியாகப்பட்டது ஒன்றரை வருஷம் அந்த ராசியில் தங்குவாங்க. அதாவது ராகு கும்பத்தில் ஒன்றரை வருஷமும் கேது சிம்மத்தில் ஒன்றரை வருஷமும் இருக்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கு சொந்த வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதாக அமையுது. அப்படி அந்த ராகு கேது பயிற்சியில் நம்ம விருச்சிக ராசி அப்படிங்கிற நமக்கு என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறது நடைபெற போகிறது இந்த பதிவில் நம்ம பார்க்கிறோம். பொதுவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த ராகு கேது பயிற்சியில் ராகு நன்மையை செய்தால் கேது கெடுதலை செய்வார், கேது கெடுதல் பண்ணால் ராகு நன்மை செய்வார். ரெண்டு பேரும் எதிரும் புதிரான கிரகங்கள், சர்ப்ப கிரகம் சாயா கிரகம். அப்போ இது ரெண்டு பேரும் என்ன பண்ண போறாங்க என்ன ஒன்றரை வருஷத்துக்கு அப்படிங்கிறதான் நாம் பார்க்கிறோம். இதில் இருக்கிற பலாபலன்கள் அப்படிங்கிறது பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தன்னுடைய ஜோதிட நூல்கள் எல்லாம் எழுதி வச்சுட்டு போனதான் எடுத்து விளக்க முறையாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் நன்மையும் வரலாம், தீமையும் வரலாம். நன்மை வரக்கூடியவர்கள் சந்தோஷமாக இருங்க, தீமை வரக்கூடியவர்கள் அதற்குண்டான பரிகாரம் என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன். அதை பண்ணிட்டு வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகளுக்கு இந்த தோஷம் விலகி நல்லா இருக்கணும்னு முதல்ல சொல்லிட்டு, இந்த ராகு பகவான் விருச்சிக ராசிக்கு எந்த இடத்துக்கு வராருன்னு பார்த்தோம்னா இவ்வளோ நாள் ஐந்தாம் இடத்துல இருந்த ராகு பகவான் இப்போ நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வர்றார். நான்காம் இடத்துக்கு ராகு வருவது நன்மையை செய்யுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நன்மையை செய்யாது, கெடுதி தான் செய்யும். இப்படி பார்த்தோம்னா என்னன்னு பார்த்தா எடுத்தோடனே துக்கம். துக்கம்னா கவலைகள் அதிகரிக்கும், தேவையில்லாத துக்கம், எல்லாரையும் நினச்சி கவலைப்படுறது, எதுவுமே சரி இருக்காது, ஒன்றும் சரி இருக்காது. கவலைக்கு மேல் கவலை. அவன் சரியில்லைன்னு இவன்கிட்ட வந்தால் இவன் அதை விட மோசமாக இருப்பான், இவன் மோசமாக இருக்கேன்னு இன்னொருத்தங்கிட்ட போனால் அவன் மோசத்திற்கு மேல் மோசமாக இருப்பான். இப்போ கவலைகளுக்கு மேல் கவலைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் ராகு கொடுக்குறாரு. மன சஞ்சலம், மனசில் எப்போ கேளு ஒரு கவலை, சஞ்சலம், வியாகுலம், இது அப்படி இருக்குமா அது இப்படி இருக்குமா, ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை, குழப்பமான ஒரு நேரம், ஒரு கஷ்டங்கள், எங்கே போனாலும் திட்டுறது, அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, இந்த மாதிரிலாம் ஏற்படும். வாத சம்பந்தமான நோய். வாதம்னா என்ன? பக்கவாதம் சொல்கிறாங்கல்ல, அதான் வாத நோய். அந்த மாதிரி நரம்பு தளர்ச்சி, நரம்பு இழுத்து பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு நோய் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். அதாவது ஃபிட்ஸ் வர்றது, அந்த மாதிரி நரம்பு கோளாறு, மூளை நரம்பு அதில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸ்திரீ மூலம் பயம். ஸ்திரீனா பெண்கள், பெண்கள் மூலம் ஆண்களாக இருந்தால் பயமும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலம் பயம். அது எப்படி வேணாலும் வரலாம், அவங்க அவங்க ஜாதகத்தை பொறுத்தது. அதனால் பிரச்சனைகளும் ஏற்படலாம். பிரயாண விக்னம், எங்கேயாவது வெளியில் போகிறோம் பிரயாணம் பண்ணுறோம்னா தடை, இப்போ போகாத, அப்புறம் போ, இன்னைக்கு வேண்டாம், நான் சொல்கிறத கேளு, இப்படிலாம் தடை. ஏதோ ஒரு முன்னேற்றம், ஏதோ ஒரு காரியத்துக்கு போகிறீங்க அப்படின்னா யாரோ ஒருத்தர் விக்னம் பண்ணிடுவாங்க, யாரோ ஒருத்தர் இடையூறு ஏற்படுத்தி அந்த காரியத்தை தடை பண்ணுறது, அந்த மாதிரி அமைப்புகள். வியாதி உண்டாகும், அபாயம், டேஞ்சர், அபாயம்ங்கிறது உண்டாகும். அதே மாதிரி சுகம் குறையும். துக்கம் வந்தாலே சுகம் குறைஞ்சிருது, இருக்கிற சுகம் குறையுது. வீட்டில் துயரமான சம்பவங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு, ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்பத்தில் துயரமான சம்பவங்கள் நடைபெறதுக்கு வாய்ப்பு உண்டு. எதிலும் முன்னேற்றம் தடைபடும். தாய்க்கு உடல்நலம் குறையும், அம்மா இருந்தால் அம்மாவுக்கு உடல்நலம் பாதிக்கப்படும், மருத்துவ செலவுகள்லாம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது போடுறாரு. இன ஜனம் பகை ஏற்படும். நம்மளுடைய சொந்த பந்தத்துக்குள்ளேயே சண்டை சச்சரவு, வியாதி, பகை, தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்குறாரு. சதா பிரயாணம், எப்போ கேளு ஊர் சுற்றிகிட்டே இருக்கிறது, ஆனால் பிரயோஜனம் இல்லாத பிரயாணம். வா அங்கே போயிட்டு வரலாம், வா இங்கே போயிட்டு வா, எவனா கூப்பிடுவான் போவோம், வீண் விரயம் செலவும் ஆகும், ஆனால் பிரயாணமும் அதிகரிக்கக்கூடிய அமைப்புங்க ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்ற தடை. மாணவர்களாக இருந்தால் படிக்கக்கூடிய காலத்தில் முன்னேற்றங்களில் தடை ஏற்படும், படிப்பில் தடை, விக்னம் அப்படிங்கிறது உண்டாகுது. பிரச்சனைகள் அப்படிங்கிறது உண்டாகும், தேவையில்லாத பிரச்சனை, வம்பு வழக்குகள் அப்படிங்கிறது ஏற்படுத்துகிறார் ராகு பகவான். பொதுவாக விருச்சிக ராசிக்கு ராகு பெயர்ச்சி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நன்மையை தரலை. அதுக்கு என்ன பண்ணலாங்கிறத சொல்கிறேன். கேது என்ன பண்ணுறாங்கிறத பார்ப்போம். கேது பகவான் விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம்ங்கிற இடத்துக்கு வர்றார். அப்போ வரும்பொழுது என்ன ஆகுது? வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், பூமி போன்ற சொத்துக்கள் வாங்கி குவிக்கலாம் அப்படின்னு சொல்றார். வீடு, மனை, விலம், இடம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துறார். பொருள் சேமிப்பு அதிகரிக்கும். கேது பத்துக்கு வரும்பொழுது பொருள் சேமிப்பு அதிகரிக்கலாம். செய் தொழிலில் ஆதாயங்கள் அதிகரிக்கும். ராகு கெடுத்தார்னா கேது கொடுப்பார். செய் தொழிலில் ஆதாயங்கள் அதிகரிக்குது. மேல் அதிகாரிகள் ஆதரவு, உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிட்டுது, பாராட்டுக்களை பெறலாம். உறவினர்கள், நண்பர்கள், பிள்ளைகள் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். நம்ம சொந்த பந்தத்தின் மூலம் நன்மைகள் அப்படிங்கிறது அதிகமாக உண்டாகுது. உதவுவார்கள் இவங்கெல்லாம்.
அதிக வியாபாரிகள் அதிக அளவு கொள்முதல் அப்படிங்கிறத எடுத்து அதிக அளவு வியாபாரம் செய்து பெரும் தனவரவை பெறுவார்கள். ராகு அப்படிங்கிறவர் கெடுதலை செய்தார், கேது அப்படிங்கிறவர் நன்மையை செய்கிறார். அப்போ ராகு கேது பயிற்சி நான் என்னதான் எடுத்துக்கிறதுன்னு கேள்வி வரும். பொதுவாக இதில் ஐம்பது சதவீதம் கெடுதல், ஐம்பது சதவீதம் நல்லது அப்படிங்கிறது வர்றதுனால இதில் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சொந்த ஜாதகத்தில் ராகுவும் கேதுவும் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து தான் இதுக்கு உண்டான பலாபலன்களை நம்ம முடிவே பண்ண முடியும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ராகு கேது பயிற்சி மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் நாலு பயிற்சி எப்போ அப்படி நடக்காது, ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா தான் அப்படி நடக்கும். சனி பயிற்சி நடக்குது, குரு பயிற்சி நடக்குது, ராகு கேது பயிற்சி இந்த வருஷம் நடக்குது. அப்போது நம்ம சொந்த ஜாதகத்தை ஒரு முறை தவறாமல் என்னுடைய அலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தாராளமாக சொந்த ஜாதகத்தை ஒரு முறை தவறாமல் பார்த்து இந்த நாலு பயிற்சியும் கூட்டு கழித்து என்ன நன்மை தீமைகளை தருகிறது, இதற்கு என்ன பரிகாரங்கிறத அப்படித்தான் முடிவு பண்ண முடியும். அதனால் இந்த விருச்சிக ராசி நேயர்கள் அவசியம் ஒரு தடவை இந்த ராகுகேது பயிற்சி மட்டுமில்லாமல் அனைத்து பலன்களை தெரிவித்துக் கொள்வதற்கும் சொந்த ஜாதகத்தை பார்த்து இந்த ராகுகேது பயிற்சியும் தங்களுக்கு நன்மை தர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.